Hello everyone, welcome to our channel. வேற்றுமைகள். திராவிட மொழிகளில் வேற்றுமைகள் எண்ணற்றவையாக உள்ளன. பெயர் சொற்களின் பின்னர் இணைக்கப்படும் ஒவ்வொரு இணைப்பும் இம்மொழிகளில் பொதுவாக ஒரு புதிய வேற்றுமையை தோற்றுவிக்கிறது. இவ்வேற்றுமை தொடர்களில் உள்ள பெயருக்கும் வினைக்கும் இடையே உள்ள தொடர்பினை காட்டி நிற்கும். இதற்கு ஆறாம் வேற்றுமை மட்டும் விதிவிலக்கு. வடமொழியாளர்கள் அம்மொழியில் உள்ள வேற்றுமைகளை எட்டாக வரையறுத்து விளக்கியுள்ளனர். தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பு வேற்றுமைகள் தமிழில் ஏழாக கருதும் மரபு இருந்துள்ளது. பின்னர் அவர் காலத்தில் விழி வேற்றுமையையும் இணைத்து வேற்றுமைகளை எட்டு என்று வகுத்தனர். மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளில் இலக்கண நூல்களான லீலா திலகம், சப்தமணி சர்ப்பணம், பால வியாகரணமு என்ற நூல்களும் எட்டு வகையான வேற்றுமைகளை விளக்குகின்றன. கால்டுவெல் திராவிட மொழிகளில் முற்காலத்தில் வேற்றுமையை உணர்த்த முழு சொற்கள் பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்றும், நாளடைவில் அச்சொற்கள் திரிந்து தனித்து இயங்கும் ஆற்றல் அற்ற உறுப்பன்களாக மாறி பின்னர் உருபுகள் என்ற நிலையை அடைந்திருக்க வேண்டும் என்றும் கால்டுவெல் கருதுகின்றார். வேற்றுமைகள் திராவிட மொழிகளில் இரண்டு விதமாக அமைவதை காணலாம். ஒன்று பெயர் பிளஸ் சொல்லுருபு, இரண்டு பெயர் பிளஸ் உருபு. இவ்வாறு வேற்றுமை உணர்த்த பயன்படும் உருபுகள் அல்லாத சொற்களை சொல்லுருபுகள் என்பர். வேற்றுமை உருபுகளோடு இத்தகைய சொல்லுருபுகள் பல தமிழிலும் ஏனைய திராவிட மொழிகளிலும் உள்ளதால் வேற்றுமை எட்டு அல்ல பல என்பது தெளிவாக தெரிகிறது. முதல் வேற்றுமை, இது வெறும் பெயராக உள்ளது, உருபு இதற்கு இல்லை, இதனை கணக்கிட்டு எண்ணுவது பொருத்தமாக தோன்றவில்லை. எட்டாம் வேற்றுமை, இது விழி வேற்றுமை ஆகும். விழி ஏற்கும் பொழுது பெயர் சொற்களில் ஓரளவு வடிவ மாற்றத்தை காண முடிகின்றது. மூன்றாம் வேற்றுமை, கருவி, கருத்தா, உடன் நிகழ்ச்சி போன்ற பல பொருள்களில் வருவதாக மரபிலக்கண நூலார் குறிப்பிடுவர். இவ்வேற்றுமையை கருவி பொருள் வேற்றுமை, உடன் நிகழ்ச்சி பொருள் வேற்றுமை என இரண்டு தனி வேற்றுமைகளாக பிரிப்பதே சிறப்பாக தெரிகிறது. கோடா, பர்ஜி, கடபா போன்ற மொழிகளிலும் இவ்விரண்டையும் தனித்தனி வேற்றுமைகளாக கொள்வதே சிறப்பாக தெரிகிறது. கால்டுவெல் நீங்கற் பொருள் உணர்த்தும் ஐந்தாம் வேற்றுமையினையும் இடப்பொருள் உணர்த்தும் ஏழாம் வேற்றுமையினையும் தனித்தனி வேற்றுமைகளாக கொள்ள வேண்டிய தேவையில்லை என்று கூறுகிறார். ஏழாம் வேற்றுமை இடப்பொருள்களை மட்டும் காட்ட தமிழ், படகா, துளு, பர்ஜி, குருக், பிராகுயி போன்ற மொழிகளில் நீங்கல் பொருளையும் ஒப்புமை பொருளையும் உணர்த்துகிறது. மேலும் இல், இன் என்னும் உருபுகள் இடப்பொருளில் உயர்திணை பெயர்களை அடுத்து வருவதில்லை. ஆனால் இன், இல் என்பன ஒப்புமை பொருள்களில் அவனின், அவனை விட என்று உயர்திணை மூவிட பெயர்களை அடுத்து வருகின்றது. வேற்றுமைகள் ஒவ்வொரு மொழியின் அல்லது மொழி குடும்பத்தின் இயல்பிற்கு ஏற்ப அமைவதால் அவை மொழி எண்ணிக்கையில் வேறுபட்டு காணப்படுது. சான்றாக வடமொழியில் எட்டு வேற்றுமைகளும், லத்தீன் மொழியில் ஆறு வேற்றுமைகளும், பினீசிய மொழியில் பதினெட்டு வேற்றுமைகளும் உள்ளன. உருபு ஏற்கும் முறை. திராவிட மொழிகளில் வேற்றுமை உருபுகளை ஏற்பதற்கும் இந்தோ ஐரோப்பிய மொழிகள் வேற்றுமை உருபை ஏற்பதற்கும் பல வேறுபாடுகள் காணப்படுகிறது. திராவிட மொழிகளில் வேற்றுமைகள் பொதுவாக பெயர், சாரியை, வேற்றுமை உருபு என்ற முறைப்படி அமைகின்றன. பெயர் சொற்கள் சாரியைகளை பெறுவதிலும் ஓர் ஒழுங்குமுறை உண்டு. இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் பெயர் சொற்கள் வேற்றுமை ஏற்கும் பொழுது அச்சொற்களின் இறுதி நிலை ஒலிக்கேற்ப உருபுகளும் மாறுவதால் உருபுக்கேற்ப முறைகளும் பலவாக உள்ளன. திராவிட மொழிகளில் பெயரீறுகளுக்கு ஏற்ப உருபுகள் மாறும் நிலை இல்லை. மாறுதல்கள் அனைத்தும் பெயர்களுக்கும் உருபுகளுக்கும் இடையில் இணைக்கப்படும் சாரியைகளில் நிகழ்கின்றன. இம்மொழிகளில் பெயரே வேற்றுமை ஏற்கும் அடி சொல்லாக அமையும். உருபுகளும் சாரியைகளும். உருபு ஏற்காமல் தொகையாக நின்று வேற்றுமை பொருளை உணர்த்தும் போது பெயர் சொற்கள் திரியாமல் நிற்கும். உருபு ஏற்கும் பொழுது பெயர் சொல்லின் ஈறும் உருபும் திரிந்து நிற்கும். பொருள் தராத உருபன்கள். சில பெயர் சொற்கள் உருபு ஏற்கும் பொழுது அவ்வொலிச்சேர்க்கை ஒலிப்பதற்கு அரிதாக இருந்தாலோ அல்லது அம்மொழியின் ஒலி அமைப்பிற்கு பொருந்தவில்லை என்றாலோ பெயருக்கும் உருபுக்கும் இடையில் பொருள் தராத உருபன்கள் சிலவற்றை பயன்படுத்துகிறோம். இவை சாரியை எனப்படும். சாரியை சில பொழுது இணைந்து வருவதும் உண்டு. திராவிட மொழிகளின் சாரியைகள். தமிழில் உகரத்தை கொண்டு முடியும் எண்ணு பெயர்களை அடுத்து அன், இன் போன்ற சாரியைகள் இடம்பெறும். அது, இது என்னும் சுட்டு பெயர்களை அடுத்தும் அன் சாரியை வருகின்றது. அற்று சாரியை பல, சில போன்ற பெயர்களை அடுத்து இடம்பெறுகின்றது. உகர சாரியை நகர ஈற்று சொற்களை அடுத்து வருகின்றது. மலையாள மொழியில் மகர ஈற்றை உடைய அஃறிணை பெயர்களின் முன்னர் இத்து, இத்து என்ற சாரியையும் உ, உ, ஆ போன்ற ஈறுகளை உடைய பெயர்கள் ஆறாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை ஆகியவற்றின் உருபுகளை ஏற்கும் பொழுது இன் சாரியையும் இடம்பெறுகின்றன.
எழுவாய் வேற்றுமை அல்லது முதல் வேற்றுமை. சித்திய மொழிகளிலும் உருது மொழியிலும் உள்ளது போன்று திராவிட மொழிகளிலும் எழுவாய் வேற்றுமை திரிபு அடையாத பெயராகவே உள்ளது. எழுவாய் வேற்றுமைக்கென தனி உருபு இல்லை. வடமொழியில் பெயர் சொல்லில் இருந்து எழுவாய் வேற்றுமை வடிவத்தால் மாறுபடுகின்றது. இருவகை வடிவங்கள். திராவிட மொழிகளில் பெயர் சொற்கள் வேற்றுமை ஏற்கும் பொழுது பலவாறாக திரியும். பொதுவாக திராவிட மொழிகளில் மூவிட பெயர்கள் எழுவாய் வேற்றுமை வடிவமாக இருக்கும்போது உயிர் நீண்டும் ஏனைய வேற்றுமையில் உயிர் குறுகியும் காணப்படுகிறது. மூவிட பெயர்களுக்கு எழுவாய் வடிவம், வேற்றுமை ஏற்கும் வடிவம் என்று இரு வடிவங்கள் அமைகிறது. இரண்டாம் வேற்றுமை அல்லது செயப்படு பொருள் வேற்றுமை. கோண்டி, கோண்டா போன்ற மொழிகளில் இரண்டாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை ஆகியவற்றின் பொருள்களை செயப்படு பொருள் வடிவ வடிவமே உணர்த்தி விடுகின்றது. ஐ உருபு தமிழ், மலையாளம் போன்ற தென் திராவிட மொழிகளில் இடம்பெறுகிறது. இவ்வுருபு மலையாள மொழியில் எகர உருபாக திரிகிறது. கோடா மொழியில் இரண்டாம் வேற்றுமை உருபாக ஆ உருபு காணப்படுகிறது. இதனை ஐ உருபின் திரிபாக கொள்வர். தமிழ், மலையாளம் போன்ற மொழிகளில் இவ்விரண்டாம் வேற்றுமை உருபின்றி தொகையாகவும் வழங்குவதை காணலாம். மூன்றாம் வேற்றுமை கருவி பொருள் வேற்றுமை. மரபு இலக்கண நூலார் மூன்றாம் வேற்றுமை கருவி, கர்த்தா, உடனிகழ்ச்சி போன்ற மூன்று பொருள்களில் வரும் என்பர். இதனை கருவி பொருள் வேற்றுமை என்றும் உடன் நிகழ்ச்சி பொருள் வேற்றுமை என்றும் இரண்டாக கொள்வதே பொருந்தும் என்று கூறுவர். கருவி பொருள் வேற்றுமை உருபுகளாக ஆள், ஆண், ஆ, சேத, கொண்டு என்பன உள்ளன. இவற்றுள் சேத என்ற உருபு தெலுங்கு மொழியில் கருவி பொருளை உணர்த்த பயன்படுத்தப்படுகிறது. பழங்கன்னடத்தில் இம் உருபு உள்ளது. புது கன்னடத்தில் இந்த என்ற உருபு உள்ளது. துளு மொழியில் தூ என்னும் உருபும், கொடகு மொழியில் இஞ்சி என்னும் உருபும், நடு திராவிட மொழிகளில் தோடை என்ற உருபும் வழக்கில் உள்ளன. உடன் நிகழ்ச்சி பொருள் வேற்றுமை. ஓடு என்னும் உருபே திராவிட மொழிகளில் அதிகமாக பயின்று வருகிறது. இதன் திரிபுகளை தமிழ், மலையாளம், கோடா, பர்ஜி போன்ற மொழிகளில் காணலாம். தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகளில் ஒடு, ஓடு என்னும் உருபுகளோடு உடன் என்ற சொல்லுருபும் உள்ளது. கோடா மொழியில் ஓடு என்னும் உருபு மட்டுமே உடன் நிகழ்ச்சி பொருளை தருகிறது. ஆண் என்னும் உருபு பழந்தமிழ் பழந்தமிழில் உடன் நிகழ்ச்சி பொருளை தருகிறது. தற்கால தமிழிலும் மலையாளத்திலும் கொடகு, படகா ஆகிய மொழிகளிலும் கூட என்ற சொல்லுருபு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஒடு உருபு இலக்கியங்களிலும் ஒப்புமை பொருள்களில் வருகிறது.
நான்காம் வேற்றுமை அல்லது கொடை பொருள் வேற்றுமை. தமிழில் நான்காம் வேற்றுமை கொடை, பகை, நட்பு, தகவு, முதற் காரணம், நிமித்த காரணம் முறை ஆகிய ஏழு பொருள்களில் வருவதாக இலக்கண நூல் ஆசிரியர்கள் குறிப்பிடுவர். திராவிட மொழிகளில் நான்காம் வேற்றுமை உருபாக கு, கி, நு இது போன்ற பிறவும் காணப்படுகிறது. ஐந்தாம் வேற்றுமை அல்லது நீங்கல் பொருள் வேற்றுமை. இல், இன், இம் போன்ற உருபுகள் ஐந்தாம் வேற்றுமை உருபுகளாக தென் திராவிட மொழிகளில் வழங்குகிறது. தமிழ், மலையாளம் போன்ற மொழிகளில் இல், இன் என்பன இடப்பொருளை மட்டும் தருகிறது. நீங்கல் பொருளை உணர்த்தி தமிழில் இருந்து என்ற சொல்லுருபும் மலையாளத்தில் இதற்கு நிகராக நிந்து என்ற சொல்லுருபும் பயன்படுத்தப்படுகிறது. ஆறாம் வேற்றுமை அல்லது உடைமை பொருள் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமை உருபுகளாக அது, ஆ, ஆ இது போன்ற பிறவும் திராவிட மொழிகளில் உள்ளன. தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் அது, ஆ என்னும் இரு வடிவங்களில் உள்ளன. இவற்றுள் அகர உருபு பன்மை உருபாக கருதப்படுகிறது. இத்ரா என்னும் உருபு கோடா மொழியில் உள்ளது. தமிழில் பெயர்ச்சொல்லோடு உருபு சேர்க்காமல் இன் சாரியை இணைத்து ஆறாம் வேற்றுமை பொருளை உணர்த்தும் மரபும், இன் சாரிக்கு பின் ஆறன் உருபினை இணைத்து அப்பொருளை உணர்த்தும் மரபும் உள்ளன. ஏழாம் வேற்றுமை அல்லது இடப்பொருள் வேற்றுமை. தமிழ் இலக்கண வல்லுநர்கள் இடப்பொருள் உணர்த்தும் சொற்கள் பலவற்றையும் ஏழாம் வேற்றுமை உருபு என்பர். திராவிட மொழிகளில் இல், இன், கண் இது போன்ற பிற பல உருபுகள் உருபுகளும் உள்ளன. முன்னர் காட்டிய உருபுகளில் முதல் ஆறு உருபுகளும் தமிழில் பெருவழக்கில் உள்ளன. கன்னடத்தில் ஒல், அல், அல்லி, இல்லி போன்ற வடிவங்கள் உள்ளன. தெலுங்கு மொழியில் அந்து, உண்ணாது என்ற உருபுகள் காணப்படுது. அன் உருபு கன்னடம், கோண்டா, குவி, குயி, பிராகி போன்ற மொழிகளில் உள்ளது. குயி, பிராகி போன்ற மொழிகளில் உள்ளது. துன் உருபு நாயக்கி மொழியிலும், அதங், அடி போன்ற உருபுகள் பிராகி மொழியிலும், அதங் உருபு கொலாமி மொழியிலும் உள்ளன. பர்ஜி மொழியில் கெல், எல் போன்ற உருபுகள் உள்ளன. விழி வேற்றுமை அல்லது எட்டாம் வேற்றுமை. விழி வேற்றுமைக்கென தனி உருபுகள் அதிகமாக இலக்கண ஆசிரியர்களால் வரையறுக்கப்படவில்லை. எனினும் ஈ, ஓ என்ற இரு உருபுகளை மூல திராவிட விழி வேற்றுமை உருபுகள் எனலாம். நன்னூலார் ஓ என்னும் எட்டாம் வேற்றுமை உருபை சுட்டி செல்கின்றார். இடைக்கால தமிழ் இலக்கியங்களில் ஓ என்னும் உருபு இணைந்து விழி வேற்றுமையாக அமைவதை காணலாம். தமிழ் பெயர்ச்சொற்களின் ஈற்றயல் உயிர் நீண்டும் திரிந்தும் விழி வேற்றுமை வடிவங்கள் அமைகின்றன.
அன்புடன் சிவா. Thank you.